எல்லோருக்கும் காலை வணக்கம் மனமார்ந்த நன்றி முதல்ல இங்கே வந்ததுக்கு எப்போ போல் ரொம்ப நாள் ஆயிடுது ஏன் ரிலீஸுக்கு தான் பார்க்கணும் அப்படின்னா ரொம்ப நாள் ஆயிடுது அந்த மாதிரி இந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் சந்திக்கிறது வந்து இன்னொரு சந்தோஷம் விழா நாயகனுக்கு முதல்ல ஆரம்பிச்சிடலாம் கோவிந்த வாசந்தா நான் வந்து ஒரு ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தேன் கேரளாவில் அங்கே வந்து ஒரு ஸ்டேஜ் ஃபங்க்ஷனில் தான் முதன் முதல் மீட் பண்ணோம் அப்போ அடி பேசிக்கிற கூட வந்து நேரம் கிடையாது அது ஒரு ஃபேன் கிளப்ஸ் எல்லோரும் சேர்ந்து ஆர்கனைஸ் பண்ண ஒரு ஃபங்க்ஷன் அதில் தான் அறிமுகமாச்சு பட் அவரோட வீடியோஸ் எல்லாமே பார்த்துட்டு இருந்திருக்கும் ஸோ அந்த ஃபங்க்ஷன் போகிறோங்கிறதும் ஒரு ஒரு சின்ன ஒரு அட்ராக்ஷன் இருந்தது எனக்கு இவ்வளோ தெளிவாக பேசினதும் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த படம் வந்து உங்களை என்டர்டெயின் பண்ணாது உங்களை வந்து சந்தோஷப்படுத்தாது பட் இட்வில் டிஸ்டர்ப் யூ அப்படின்னு சொன்ன வார்த்தைகள் வந்து ரொம்ப அழுத்தமாகவும் ரொம்ப தெளிவாகவும் இருந்துச்சு எனக்கு எப்படின்னா வந்து வந்து உட்காந்த உடனே ஒரு டூ மந்த்ஸில் ஒருத்தர் சொன்னார் சார் நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் சார் நான் வந்து காக்க காக்க படம் பார்க்கும்போது நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட்னு ஐயோ ஐயூஜியோ அப்படின்னு கொஞ்சம் நேரம் கொஞ்சம் யோசிச்சு யோசிக்க வச்சுட்டு இருந்தார் ஓ நம்ம இண்டஸ்ட்ரியில் நம்மலாம் சீனியர் ஆகிட்டு இருக்கமா மற்றவங்களாம் வந்து ஜூனியராக இருக்காங்களா அப்படின்ட்டு கொஞ்சம் யோசிக்க வச்சார் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் என்ன நான் என்னென்ன பண்ணியிருக்கணும் அதெல்லாமே வந்து சுற்றி இருக்கிற டெக்னீஷியன்ஸ் தான் டைரக்டர் கேமராமேன் மியூசிக் டைரக்டர் எல்லாமே தான் வந்து எங்களை இயக்கியிருக்காங்க எங்களை செய்ய சில விஷயங்கள் பண்ண வச்சுருக்காங்க எங்களுக்கு இந்த அடையாளம் வாட் எவர் இமேஜ் வி ஹேவ் இதெல்லாமே அந்த டெக்னீஷியன்ஸ் கொடுத்தது தான் அப்படி பார்க்கும்போது வந்து அவங்களோட வேலையில் போய் நான் தலையிடணும் நான் வந்து குறுக்கு கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு நான் இன்னும் பக்குவப்படுத்திக்கலன்னு நினைக்கிறேன் நான் என்ன அது வேண்டானுன்னு தோணுது அவங்களோட அவங்க மேலே இருக்கிற மதிப்பினாலே வந்து ஐ டோன்ட் வாண்ட் டு கோ இன்சைட் நேம் அண்ட் கிரிட்டிசைஸ் அண்ட் ஆஸ்க் டூ மெனி கொஷின்ஸ் அண்ட் சே இப்படி பண்ணலாமே அப்படி பண்ணலாமேன்னு சொல்கிற அளவுக்கு வந்து ஓப்பனாகவே சொல்லலாம் நான் என்ன அந்த மாதிரி நான் என்ன வளர்த்திக்கல அப்படின்னு கூட நான் சொல்லலாம் பட்டு எப்பவுமே ரசிக்க பிடிக்கும் நல்ல விஷயங்கள் வந்து கூட நிற்க பிடிக்கும் அவங்களுக்கு வந்து என்னால் முடிஞ்சால் என்னோ என்னோடய தகுதியில் நான் இருக்கிற இடத்துல இருந்துட்டு நான் எப்படி அவங்கள வந்து சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு ஆசை தான் அப்படி பார்க்கும்போது கோவிந்த வசந்தா வந்து முன்னாடியே ஈவன் பிஃபோர் நைன்டி சிக்ஸ் ஒண்டர்ஃபுல் ஃபில்ம் ஒண்டர்ஃபுல் போர்க் அதுக்கு முன்னாடி அசோசியேட் பண்ணது வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பாக நாங்கள் பார்த்தோம் அதே அசோசியேட் வித் கோவிந்த் வாசந்தா இது வந்து முதல் அசோசியேஷன் கிடையாது இதுக்கப்புறமா இன்னும் நிறையா ஸோ மெனி திங்ஸ் ஆர் ஆல்ரெடி ரோலிங் நான் அதை பற்றி இப்போ பேச வேண்டாம்னு பார்க்குறேன் டைரக்ட்லி இன்டெரெக்ட்லி விர் டூயிங் லாட் ஆஃப் லாட் ஆஃப் ஒர்க் டுகெதர் டூ டூடியில் கோவிந்த் வஸ்தா முதல் முதல் பாடிருக்காரு ரெண்டு பாட்டு பாடியிருக்காரு அப்படிங்கிறது எங்களுக்கு சூப்பர் த்ரில்ல வெரி வெரி ப்ரவுடு தட் இ சங் அவரோட வாய்ஸில் பாடின பாடல்கள் எங் இந்த டூ டி கம்பெனியில் வந்து பதிவாகுது அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப மன ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது விஜய் விஜய் பத்தி சொல்லி ஆகணும் ராஜா பத்தியும் சொல்லி ஆகணும் இப்போ மேடையில் எல்லாருமே வந்து அவ்வளோ அழகாக டூடி பத்தி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா வந்து இல்லை டூடியில் வந்து கணக்கெலாம் போட்டார் டூடி ப்ரொடக்ஷன் நம்பர் லெவனா டுவெல்வா தேர்ட்டினா இன்னும் இவ்வளவு படங்கள் பண்ணிகிட்டு இருக்கோமா நம்ம இவ்வளவு படங்கள் ஒர்க் போயிட்டு அப்படின்ட்டு இப்ப தானே ஆரம்பிச்ச மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமா இருந்தது பட் பிகாஸ் ஆஃப் ராஜா லார்ட் ஆஃப் ரெஸ்பெக்ட் அண்ட் லார்ட் ஆஃப் லவ் ஃபார் டூடினா வந்து ராஜா தான் ஸோ நான் வந்து ஐ ஐ ஸ்டில் திங்க் ஆம் அண்ட் இன்ட்ரோவர்ட் ரெண்டு நாள் முன்னாடி ராஜா நான் பேசிட்டு இருக்கும்போது வந்து விஜயம் அப்படி தான்ப்பா இன்ட்ரோவேர்ட் பா நிறைய வெளிப்படுத்திக்க மாட்டாப்புல நிறைய வெளியில் சொல்ல மாட்டாப்புல உள்ள மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறது வந்து டிஸ்கஸ் பண்ண மாட்டாப்புல வி ஹாவ் டு அண்டர்ஸ்டாண்ட் வி ஹவ் டு டூ அது அப்படி தான் தளி நின்று தான் பண்ணுவாப்பில்ல பட் உள்ளே எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பல ஒரு அறிமுகம் கிடைச்சது விஜய் கூட வந்து மீட் பண்ணுறதுக்கு அதுக்கப்புறமா தான் நான் ஆக்சுவலாக நான் உரியடியே பார்த்தேன் அந்த சந்திப்பில் வந்து திடீர்னு நானும் ராஜாவும் எப்படி பழகியிருக்கோம் எப்படி பேசியிருக்கோம் என்னென்ன விஷயங்கள்லாம் பேசுவோமோ அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து முதல் சந்திப்புலேயே வந்து எங்களால் பேச முடிஞ்சது பகிர்ந்துக்க முடிஞ்சது உணர முடிஞ்சது கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சது அதில் தான் வந்து எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனேன் ஒருத்தர் வந்து இவ்வளோ உண்மையா இருக்க முடியுமா சினிமாவுக்கு வந்து இவ்வளோ ட்ரூவா ஃபேக்காக இல்லாமல் உண்மையா இருக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து அந்த கான்வர்சேஷன்ல அந்த தான் படிச்சு அவரோட சாக்ரிஃபைஸு விட்டு கொடுக்கற விஷயம் ஒரு விஷயத்த எவ்வளோ உண்மையா எவ்வளோ உள்ள போய் பண்ண முடியும் இது என்ன இவ்வளோ தீவிரமா ஒருத்தர் வந்து பண்ண முடியுமா ஃபேமிலியை விட்டு இருக்கிறது குழந்தைய விட்டு இருக்கிறது காத்துட்டு இருக்கிறது ஒரு விஷயத்த எடுத்துக்கிட்டா அது எவ்வளோ உண்மையா இன்னும் உள்ள போய் பண்ண முடியும் அப்படின்னு சொல்ற அந்த பேச்சாகட்டும் ஆரம்பித்த இடமாகட்டும் எப்படி பார்த்தாலும் வந்து தெரிஞ்சவங்க இருந்திருக்காங்க வரல எங்கள் அப்பா வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தது கிடையாது ஒரு டைரக்டர் மீட் பண்ணது கிடையாது ஒரு ப்ரொடியூசர் மீட் பண்ணது கிடையாது யாருக்கிட்டையும் போய் சான்ஸ் கேட்டது கிடையாது கதை கேட்டது கிடையாது பட் இருந்தாலும் வேணும் வேணாம் எது சொன்னாலும் வந்து நான் வந்து ஒரு நடிகரோட பையன் அப்படிங்கிறது வந்து ஒரு அடையாளம் இருக்குது பட் எதுவுமே இல்லாமல் ஒருத்தர் வந்து உரியடின்னு ஒரு படம் பண்ணியிருக்காருனா அது எல்லாத்தையுமே ஆச்சரியப்படுத்துச்சு இப்போது அபிஷ் ஒரு வெறும் இன்விடேஷன் தான் கொடுக்க வந்தாப்ல அபிஷேக் பட் உரியடி டுவா நான் வந்து காம்பேர் பண்ணுறேன் அப்படின்ட்டு வாலண்டியாக வந்தாப்ல பிகாஸ் ஆஃப் லவ் பிகாஸ் ஆஃப் உரியடி பிகாஸ் ஆஃப் விஜய் செட் நான் வந்து நான் பண்ணுறேன் நான் ஸ்டேஜ் நான் வந்து நான் நான் கண்ட்ரோல் எடுத்துக்கிறேன்னு சொன்னப்பில் அப்படிதான் வந்து இப்போ டாக்டர் சொன்னார் இல்லையா நீங்கள்லாம் இந்த டாக்டர்ஸ் எல்லாமே வந்து அப்படி தான் யார் பின்னாடிலாம் பார்க்காம வந்து என்ன பண்ணியிருக்கிறாரோ ஒரு இது சினிமா தான் இது ஸ்க்ரீன் தான் பட் இந்த ஸ்க்ரீன் வழியாக வந்து ஒரு நெஜம் வெளிப்பட்டுச்சு ஒரு உண்மை வெளிப்பட்டுச்சு மேக் பிலீஃப் இல்லாமல் வந்து அங்கே ஒரு உண்மையான விஷயம் நிஜமான விஷயம் வந்து நம்ம கண் நடந்துட்டு இருக்கு அப்படி தான் அவங்கெல்லாம் பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அதோட ஆயுள் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி அப்படிதான் வந்து அப்படி தான் ஒரு படத்தை பண்ணியிருக்காரு எதுவுமே ஃபேக் ஆகாமல் எது பண்ணாலும் எது பேசினாலும் எப்படி நடந்துக்கிட்டாலும் எதை காமிச்சாலும் எல்லாமே உண்மையாக இருந்துச்சு அடியில் அந்த ரெஸ்பெக்ட் வந்து ஆட்டோமேட்டிக்லி இட் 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 க்ரோஸ் இன் எவ்ரிபடி ஐ ஸ்டில் ரிமெம்பர் பிஹைண்ட் உட் வந்து ஒரு டைரக்டாக போஸ்ட் பண்ணியிருந்தாங்க நாங்கள் வந்து அந்த பட படத்தை ப்ரொமோட் பண்ணுறோம் அப்படின்ட்டு அந்த மாதிரி தான் நான் வந்து ஒரு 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 நிறுவனத்தை சொல்கிறேன் அந்த மாதிரி தான் எல்லாருமே வந்து வி வாண்ட் டு ஓன் ஒரு அடி அண்ட் இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரணும் அப்படிங்கிறது வந்து மேபி அவங்கவுங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி லேட்டாக இருந்துக்கலாம் பட் உரியடி டூனு ஒரு படம் ஏன் வரல உரிய அடி மீன் விஜயோட அடுத்த படைப்பு ஏன் வரல அப்படிங்கிற வந்து கேள்விகள் இன்னும் தேர்ந்தது ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் ஆகிடுச்சு உரியடி ஆரம்பித்து உரியடி டூக்கு வந்து ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் ஆகிடுச்சு உரியடிங்கிற இவ்வளோ பெரிய பேனரில் சின்னதாக டுடியும் சின்னதாக சூர்யாவும் இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஐ ஆம் வெரி வெரி ஹாப்பி டு பி எ பார்ட் ஆஃப் எங்கே கூட நிற்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்ச மாதிரி தான் நான் பார்க்குறேன் உங்களோட படைப்புகள் வந்து டி மூலமாக வர்றது வந்து எங்களுக்கு தான் வந்து ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன் விஜய்னா வந்து விஜயோட என்டையர் டீம் அதில் இருக்கிற அத்தனை பேர்தோட கிராஃப்ட்டும் வந்து அலாதி மரியாதை இருக்குது பெரிய மரியாதை இருக்குது ஸோ இந்த ஃபிலம் வந்து நிச்சயமாக என்டர்டெயின் பண்ணாது நிஜமாக டிஸ்டர்ப் பண்ணும் உங்களை யோசிக்க வைக்கும் போல் நியாயமான தீர்ப்பை கொடுங்க ஒரே அடி டூக்கு தேங்க் யூ தேங்க் யூ சோனி மியூசிக் ஆல்சோ ஃபார் ஆல் த லவ் அண்ட் சப்போர்ட் சக்தி உங்களுக்கெல்லாம் தனியாக தேங்க் பண்ணுவோம் சக்தி அப்போ ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கா அதை பொல தொட்டு போலான்னு பார்க்குறீங்களாக்கா நானே தான் ரெண்டு யூடியூப் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அதை போயிட்டு யூடியூப் சூப்பர் போட்டு விட்டு ஏன் அப்படி வந்திருக்க எல்லாேருக்கும் ரொம்ப வணக்கம் இந்த படத்தில் இருக்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது ஏன்னா ஒரேடி ஒன்று பார்த்துட்டு நான் ஒரு டிக்கெட்டில் பார்த்தோம் இப்போ பேசும்போதே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு ரெண்டு வந்து பண்ணலாமான்னு கேட்டபோது இதை மிஸ் பண்ணிட்டு எப்படி இருக்கிறது கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு பண்ணிட்டோம் இல்லைங்க ஃபார்மலாம் பேசி பழக்க இல்லைங்க வந்து பேசுறதுக்கு ரொம்ப கூச்சமாக இருக்கு எங்க போனாலும் பரிதாபங்களா ரொம்ப சந்தோஷமா இருக்குது கதை கேட்டுட்டு தூக்க முடியலைங்கனால தூக்கமே வரல எனக்கு முதல்ல அப்புறம் வந்து யோசிச்சு பார்த்தேன் இந்த படத்தை போய் மிஸ் பண்ணிவிட்டு காலம் ஃபுல்லாக ஐயோ இந்த படத்தை விட்டுட்டோமே விட்டோமேனு ஃபீல் பண்ணுறதுக்கு வந்து பண்ணிடலாமேன்னு சொல்லிட்டு தான் வந்து பண்ணிவிட்டேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நிறைய பேர் பேசுவீங்க நான் வந்து கொஞ்சம் ஓரமாக நின்று அப்படியே வேடிக்கை பார்த்துட்டேன் அப்படியே கிளம்புறேங்க ஒரு ஒரு விழா வந்து ஹிட் ஆகணும்னா யூடியூப்பில் எவ்வளோ பேர் இருக்காங்க ஆமாங்க மக்களுக்கு பார்த்து செய் உங்களை விட வாங்க செய்யுறது அதான் செஞ்சிட்டிங்களே விளையாட்டு தா செய்யே நீங்கள் தான் அப்படின்ட்டாங்க பாவமாக ஒரு ஃபேஸ் வச்சுக்கிட்டே ஸ்கோர் பண்ணுங்க பாவங்க நான் தான் பாவனெல்லாம் தெரியுது உடஞ்சிரு சொல்லி இந்த மாதிரி அழுது இல்லை அது இல்லை அது இப்போ நல்லிருக்கு இல்லை அப்போ நான் உடஞ்சிட்டு இந்த மாதிரி படுத்திருந்தேங்க அந்த டைமில் வந்து ஃபீல் பண்ணங்க அந்த படத்தில் வந்து நான் ஒரு பெரிய பெரிய ஒரு ஸ்டண்ட் பண்ணேன் அந்த ஸ்டண்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படிங்கிறது வந்து அதெல்லாம் வந்து நம்ம பின்னாடி வந்து சொல்ல ஆ வெட்டி விழா கொஞ்சம் சரி ரொம்ப நன்றிங்க ரொம்ப நன்றி வணக்கம் தமிழ் கரெக்டாக பேச வராது ஸோ ஜலாக தான் மன்னிப்பு ஃபஸ்ட்லே ஃபஸ்ட்டில் ஒரேடி டூவில் ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது பிகாஸ் விஜய் என்ன ஃபோன் பண்ணும்போது நைன்டி சிக்ஸ் வந்து நான் கம்போஸிங் ஸ்டார்ட் கூட பண்ணலை ஸோ ஹீ கமிட்டட் வே பிஃபோர் நைன்டி சிக்ஸ் ஹீ ட்ரஸ்டட் மீ பிஃபோர் நைன்டி சிக்ஸ் இட் இஸ் Because Vijay is one of the very, very few genuine human beings I have ever met. Because he won't uh, fake, he cannot fake. That's uh, a special gene. That's on 2D entertainment. Uh, trust factor. Uh, என்றது வந்து அதோடய கரெக்டான உதாரணம் பிகாஸ் ராஜா சார் வந்து ஐ திங்க் எல்லா பாட்டுமே ரெக்கார்டிங்க்கு அப்புறம் பாட்டு மிக்சிங் அந்த அந்த ஸ்டேஜில் மட்டும்தான் பாட்டே கேட்டிருக்கு வரைக்கும் எனக்கு கூட மெசேஜ் பண்ணல பாட்டு எப்படி வந்திருக்கு அதுவும் எல்லாமே ட்ரஸ்ட் பண்ணி பா படம் முடித்து எடிட்டிங் முடித்து ஆர் ஆர் முடித்து அதுக்கப்புறம் தான் படமும் பார்க்குறேன் ஒரு சிங்கிள் சீன் கூட பார்க்கல பிகாஸ் ஹீ ட்ரஸ்டட் த ஹோல் குரூ Uh, and uh, about Uridi 2. Um, Uridi 2 will not satisfy you for sure because other the audience satisfied. It will disturb you for days, you will not sleep properly for days because that is what this uh, film is meant to be. This film has to be made. அண்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் விஜயனால் மட்டும்தான் இது பண்ண முடியும் தேங்க் யூ ஃபார் எவ்ரி திங் தேங்க் யூ ஃபார் கமிங் டுடே சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் தேங்க் யூ